வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதி பூண்டி கிழக்கு மற்றும் வடக்கு ஒன்றியம் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பட்டாசு வெடித்து கழக கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பூண்டி கிழக்கு ஒன்றியம் சார்பில் டி கே சந்திரசேகர் தலைமையில் போந்தவாக்கத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா பாபு ஏற்பாட்டில், அனந்தேரி கிராமத்தில் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் சுதாகர் ஏற்பாட்டில் கழக கொடியேற்றி பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கழக உறுதிமொழி ஏற்று முதல்வரின் பிறந்த நாளை கொண்டாடினர். இதேபோல் பூண்டி வடக்கு ஒன்றியம் சார்பில் ஜான் என்கின்ற பொன்னுசாமி தலைமையில் கழக கொடியை ஏற்றி பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கழக உறுதிமொழியை ஏற்றனர். பின்னர் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளியவருக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய அனைத்து அணிகளின் நிர்வாகிகள், ஒன்றிய செயற்குழு உறுப்பினர்கள், பாக முகவர்கள், முன்னாள் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், கழக முன்னோடிகள், கிளைக்கழக செயலாளர்கள், பிரதிநிதிகள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள UnmaiKural YouTube சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.